யாழ்ப்பாணம் போகிற Train வந்துட்டுது, ஏறி போக வேண்டியதான்.
யாழ்ப்பாணம் போக போகிறேன் ட்ரெயினில் தான். அது எந்த யாழ்ப்பாணம்னு சொல்லி நீங்கள் பாருங்க. பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் வந்துட்டுது. வணக்கம் யாழ்ப்பாணத்து சுதன். இப்போ எங்கே வந்திருக்கிறேன்னு சொன்னால் தாய்லாந்தில் பேங்காக்கில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான். அதாவது இந்த தொடர்ந்து நிலையம் எங்கே இருக்காண்டா அப்பிவாத் மெட் ரயில்வே ஸ்டேஷன்னு சொல்லி. இப்போ இங்கே இருந்து எங்கே போகிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போக போகிறேன் ட்ரெயினில் தான். அது எந்த யாழ்ப்பாணம்னு சொல்லி நீங்கள் பாருங்க. உண்மையாக தான் யாழ்ப்பாணம் போக போகிறேன், நீங்கள் நம்பாட்டி நீங்கள் பாருங்க. இப்போ என்னென்னா இன்றைக்கு Train எடுத்துறாங்க எவ்வளோன்னு சொன்னால் இங்கேருந்து யாழ்ப்பாணத்துக்கு முப்பது பாத்துன்னு சொன்னால் பாருங்க, இலங்கை காசுக்கு முந்நூறுரூவா வரும். சரி, முந்நூறுரூவான்னு வைங்க, போக மட்டும்தான். அங்கே இருந்து நான் அப்படியே மலேசியாவுக்கு போக போகிறேன். அது எப்போன்னு சொல்லி நீங்கள் இந்த காணொலியை பார்க்குறாங்க மறக்காமல் மலேசியாவில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கமெண்ட்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவிடலாம். ரயில்வே ஸ்டேஷன் அப்படி இருக்குதாண்டு நான் வந்து இங்கே இருந்து நான் விളിக்கிற தொடர்ந்து நிலையத்தின் பிளாட்ஃபார்ம்ஸ் பாருங்க. அதில் மொங் மொங்கு மாதிரி நிற்கிறேன். வெச்சா போகிறதுக்கு போகிறதுக்குரிய Train வேறு இருக்குது பாருங்க. ட்ரெயினுக்கு இப்போ போய் கொண்டிருக்கிறேன். இங்கே பாருங்க. ஏனெண்டா கிட்டத்தட்ட மூன்று மணித்தியாலம் பயணம், மூன்று மணித்தியாலில் போய் சேரும். அதாவது வந்து நான் போகிற இடம் எதுன்னு சொல்லி நான் அங்கே போய் ரங்கின பிறகு சொல்கிறேன். அது மட்டும் நான் யாழ்ப்பாணம் தான் போகிறேன். என்னென்னா யாழ்ப்பாணம்னு சொல்கிறதுக்குரிய அடையாளம் அங்கே நிறையவே இருக்குது. அதை தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா போகிற வழியில் இருக்க மரங்கள் எப்படி இருக்குன்னு. மற்ற இப்போ பனை மரம் பெற போதும் அதை உங்களுக்கு காட்ட போகிறேன். இது ஒரு கிராமப்புறம் வடிவாக இருக்குது. இங்கே பனைமரம் பார்த்தீங்களா? யாழ்ப்பாணம் போய் கொண்டிருக்கிறேன்னு சொல்ல நம்புறேன். நீங்கள் போகிற வழியிலே எத்தனை பனைமரங்கள் எல்லாம் பெற போதோ தெரியல, பார்க்க தானே போகிறீங்க.
இதில் பாருங்க பழைய Train ஒன்று நிற்கிது. உள்ள சீட்டை காணையில். இதோ பாருங்க தென்னை மரம், புளிய மரம் கூட நிற்கிது பாருங்க. இடையில பனை மரம். இஞ்சத்திய தென்னை மரங்களை பாருங்க எப்படி இருக்காண்டு பாருங்க, எப்படி இருக்குதாண்டு. பச்சை பசையிலேண்டு பச்சை கம்பளம் விரிச்ச மாதிரி எங்கள் இடங்கள்ல இருக்கிற மாதிரி தான் மரங்கள் எல்லாம் இருக்குது. கூடுதலாக பாருங்கோ மாபலா வாழை வாழை மரம் கூட இருக்குது, பலா மரம் இருக்குது, பனை மரம் இருக்குது, தென்னை மரம் கரையெல்லாம் மாமரங்கள். அங்கே பாருங்க சின்ன சின்ன வீடுகள், ஏதோ இது நடக்குது போல பங்கன், பனை மரம். இல்லை ஒரு நல்ல இடமா இருக்கு பார்க்கவே. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் பச்சாபுரி வந்துடுமாம். இந்த பாருங்க இதுல ஒரு கோவில், புத்த கோவில், பனை மரம். நான் சொன்னா தானே யாழ்ப்பாணம் தான் போய் கொண்டிருக்கிறேன்னு சொல்லி. இப்போ தாய்லாந்துக்குள்ளால வந்துட்டோம். கிட்டத்தட்ட கொஞ்சம் தூரத்தில் போயிடுவோம் யாழ்ப்பாணம். இந்த அடுத்த பனைமரம், இந்த அடுத்த ஹைவே ரோட்டு இருக்குது. ஹைவேலையும் பெறலாம், நீங்கள் கார்லையும் பெறலாம். இதில் ஒரு பெரிய கோவில் இருக்குது பாருங்க. கொஞ்சம் கிராமப்புறம் தான். ஏதோ கிளிநொச்சி முல்லைத்தீவு போகிற வழியாக அதை பார்க்குற மாதிரியே இருக்குது. ஆனால் பனைமரம் இருக்கிறது யாழ்ப்பாணம் மாதிரியும் கிடக்குது. என்ன உதவிக்கிற பார்ப்போம். அடிக்கிற வெயிலுக்கு சொல்ல வேணும் அப்படி இருக்காங்க. பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் வந்துட்டுது. நல்ல வடிவாக இருக்குது இந்த இடங்கள் எல்லாம். இன்னும் வெயிலாம் அடிக்குது. பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துக்கு வந்து ரங்கி போட்டேன். இப்போ Train பாருங்க, நாம் அந்த Train இதுதான். என்னடா யாழ்ப்பாணம்ன்ற இப்படி இந்த மொழியில் கதைக்கணுமேன்னு சொல்லி யோசிக்கிறீங்க. என்னன்னு சொன்னால் நான் இப்போ வந்து ரங்கின இடத்துக்கு பேர் பெச்சாபுரியன்னு சொல்கிற இடம். தண்ணி விற்று கொண்டு இருக்கிறா பாருங்க. நான் இப்போ வந்து ரங்கின இடம் பெச்சாபுரியன்னு சொல்கிற இடம். இங்கே வந்து கூடுதலாக யாழ்ப்பாணத்தை மாதிரியே நிறைய வகையான அதாவது மரங்கள், அதாவது பனை மரம் எல்லாம் இருக்குதாம். அதோட வந்து பனை சார்ந்த உற்பத்தி பொருட்களும் செய்யணுமாம். அதை தான் பார்க்க வந்திருக்கிறேன்.
இதுதான் பாருங்கோ பெச்சாபுரி ரயில்வே ஸ்டேஷன். அங்கே மேலால போய் அங்கால போக வரும். பேங்காக்கில் இருக்கிற மாதிரி இங்கே போக்குவரத்து வசதிகள் இருக்குமோ தெரியல, பார்ப்போம். இங்கே பாருங்க, இதில் இருக்கணும். வெயிலெல்லாம் அனல் பறக்குது. இதா பாருங்க பெச்சாபுரி எழுதி கிடக்கு. இதான் அந்த பெச்சாபுரி நகரம் பாருங்க. கிராமம் மட்டும் சொல்லலாம், குட்டி யாழ்ப்பாணம். இப்போ என்னண்டா கீழே அங்கே போய் ஹோட்டலுக்கு போகணும். ஹோட்டலுக்கு போய் பேக்கை வச்சு போட்டு இந்த வேலையில் பார்ப்போம். இங்கே இப்போ தான் அந்த லிஃப்ட் வேலையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கணும். Hello, exit this way down. Okay, இதில் பாருங்க ஒரு ட்ரெயின் நிற்குது. இது வந்து மெட்ரோ ட்ரெயின் போல், எஸ்ஆர்டி ட்ரெயின் நினைக்கிறேன். ஓ நேக்குட்டி ஐயா, கீழே போகிறதுக்குரிய வழி. டிக்கெட் கவுண்டர், டிக்கெட்டுகள் அதில் இருக்கிற இடம். ராஜாக்கள் ராணின்ற ஃபோட்டோஸ் வச்சிருக்கணும் பாருங்க. இதில் பார்சல்களை அனுப்புறதுக்குரிய இடம் போல். பார்சல்களை பொதி செய்து கொண்டிருக்கணும். ஏன்னா அன்பளிப்பு தெரியலை. இப்போ இங்கேருந்து மோட்டோ கிராப் போடுறான்னு எதுக்குன்னு சொன்னால் இந்த ஹோட்டலுக்கு எஸ்டிஏ மேன்சன் சொல்கிற ஒரு ஹோட்டல். போய் பார்ப்போம். வருது பாருங்க மோட்டோ பைக். ஓகே,
ไทยได้ไหมเนี่ย พูดไทยได้ไหม
ஆ S J mansion hotel hotel Grab பிடிச்சு போய் கொண்டிருக்கேன். Mansion, okay, very big hotel.
โอเค นมาสเต
வணக்கம். நோ வணக்கம். எஸ்டிஏ மேன்சனுக்கு வந்துட்டேன். இதில் பாருங்க, அதாவது பிரம்மானுக்குரிய சிலை வச்சிருக்கிறோம்.
இதான் பாருங்க நான் இப்போ எடுத்திருக்கிற அறை. இதுன்ற விலை வந்து பத்து டாலர், பத்து அமெரிக்கன் டாலர். ஆனால் அதுக்கு வந்து எனக்கு இப்போ டிஸ்கவுண்ட் கழிவுலாம் கிடைச்சது. என்ன மாதிரி என்றால் அகோடாவில் புக் பண்ணினான். இதே நீங்கள் நேராக வந்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட உங்களுக்கு பன்னெண்டு டாலர் கிட்ட முடியும். அதே வேறு ஆப்பில் நீங்கள் புக் பண்ணீங்கன்னு சொன்னால் பதினாலு டாலர். ஒவ்வொரு நேரத்துக்கு ஒருக்கா வந்து அந்த விலை கூடி கூடி குறையும் சீசனை பொறுத்து. நான் இப்போ இந்த வீடியோ எடிட் பண்ணி போட்டு இங்கேருந்து ஒரு இடம் போக போகிறேன், யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்க போகிறேன். இந்தியாவில் போய் பார்க்குறதுக்கு இடமும் இருக்குது, லொக்கு இருக்குது பாருங்க. ம் நல்ல இடம் தான் பாருங்க. பாருங்க யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மாதிரியே வாழை மரம், தென்னை மரம், பனை மரம். யாழ்ப்பாணம்னு சொன்னதுக்கு காரணமே இதுதான். ஏனெண்டா அங்கே எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் பனை, வாழை, தென்னை, அது இது எல்லாம் இயற்கையோட சேர்ந்த ஒரு இடமா தான் இங்கே இருக்குது. கூடுதலாக பனை மரத்தை நான் நான் சுட்டி காட்டி தான் யாழ்ப்பாணம் போகிறேன்னு நான் சொன்னான். இங்கே வந்து பனை நொங்கு, பனை நொங்கு இருக்குது தானே, நொங்கு பனம்பழத்துலேருந்து எல்லாமே இதெல்லாம் உற்பத்தி செய்யணுமா. பார்க்கறதுக்கு இருக்கோ தெரியல, ஒன்றும் இல்லை, தண்ணி மட்டும் வச்சிருக்கணும். இது என்ன இது கிளாஸ்? பரவாயில்ல, கொடுத்த காசுக்கு பரவாயில்ல. பெரிய சோப்பு, ஷாம்பு, சோ ஷாம்பு, தண்ணி போத்தல், சுடு தண்ணி வைக்கிறதுக்கு டிவியும் இருக்குது. உலகம் காட்டினா உங்களுக்கு இந்த கழிப்பறையை காட்டணும். இங்கே பாருங்க. ம் நல்ல சுத்தமாக தான் இருக்குது. ஹீட்டர் இப்போ இன்னும் இப்போ யாரும் இருந்துட்டு போயிருக்கணும். நான் இதை சொல்கிறேன், ஆக்கள் யாரும் ரூமில் இருந்திருக்கணும் போல். அங்கே என்னடா அலுமாரியும் இருக்குது பாருங்க. லாட்சியும் இருக்குது. உண்மையில நல்ல மெத்தையா அப்பா நல்லா இருக்குது. ஆனால் வெளியால் அனல் பறக்கிற வெக்கையாக இருக்குது. எஸ்ஜே மேன்சன்லேருந்து இப்போ நான் வெளியால் போய் சாப்பிட போகிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா பிரதான வீதிக்கு போகிறதுக்குரிய வழி. இப்படி நேராக பாருங்க, பனை மரம் இருக்குது. இது பாருங்க பனை மரம். ஒரு பனை மரம் இல்லை, இதுக்கு நிறைய பனை மரம் இருக்குது. நான் அந்த இடத்துக்கு போவேன். போகிற வாட்டி உங்களுக்கு அந்த காணொலியை பதிவிடுறேன். இங்கே வந்து இப்போ குறிப்பிட்ட இடங்களில் பனையில் நொங்கு காய்ச்சிருக்குது, சில இடங்களில் பூத்து இருக்குது. இனி காலம் ஆனால் இங்கே மாறி நடக்குதோ இன்னும் தெரியலை. இங்கே பாருங்க, நான் ட்ரெயினில் வரைக்கும் நிறைய பனை மரங்களை காட்டியிருப்பேன். இங்கே ஒரு சாப்பாடு கடை இருக்குது. பனங்காயிலேயும் கறி வைக்கிறவையாமனு கேள்விப்பட்டேன். இது ஒரு சாப்பாடு கடை. Hello,
ครับ กี่โมงโทรบอกโมงยังไง
fried rice closed.
Close close Yeah.
Oh, anywhere food?
Anywhere.
Anywhere no?
อ่า food อ่ะ ร้านไหนอ่ะเปิดอยู่ อ ่า in front of temple.
Oh, outside
<laughs> Yeah.
temple. Oh, thank you, thank you so much.
Temple, yeah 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 yeah
Okay, this way.
นี่ turn right.
Aha, okay okay okay, thank you.
Little bit, yeah.
சாப்பாடு கடைக்கு போனானല്ലോ, சாப்பாடு கடை வந்து பூட்டி போட்டேன் மேம். இங்கே அங்கால தான் போய் சா இங்கே பாருங்க, இந்த இடம் வந்து கூடுதலாக கிராமப்புறம் மாதிரி தான். ஹோட்டல் நல்லா இருக்குது. ஆனால் உள்ளுக்கு போய் தங்கினது. இரண்டாயிரத்துல ஒரு கோயில் இருக்காம். அந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஆனால் அந்த கடை இருக்குது, சாப்பாடு கடை. இது ஒரு ஜூஸ் கடை. இங்கால இதுவும் சாப்பாடு கடையோ? இல்லை இல்லை. பாருங்க, இதில் ஒரு கோயில் இருக்குது. இந்த கஃபே அமேசான் சொல்கிற கடை அங்கே இருக்குது. இது உள்ளுக்கு போனால் தான் இந்த சாப்பாடு கடை இருக்கு. ஆனால் பூட்டி போடணும். இது ஒரு புத்த கோயில். இஞ்சால இருக்குது கடைகள். பார்ப்போம். ம், ஆட்கள் இல்லை போல. எல்லாரும் கடையை மூடி போட்டு எங்கே போனவே தெரியல. இந்த பக்கம் கொஞ்சம் கடை இருக்குது. இந்த பாருங்க, இதில் ஒரு லொரி வருகுது. இந்த லொரியில பூட்டி இருக்கிற அந்த இதை பாருங்க, அந்த கண்ணாடிகள் எப்படி இருக்குன்னு. இந்த பெரிய ட்ரக் ட்ரக் என்ன.
ஒரு ஒரு மாம்பழம். இது எங்கட ஒரு கருத்த கொழும்பான் மாதிரி கிடக்கு. ம் இது புளி மாங்க, இது பெரிய மாங்க. இங்கே பாருங்க மாங்காய் அளவு. இதெல்லாம் இந்த உள்ளூருக்கு விளையிற பழங்கள். ஹாய் மேங்கோ மாம்பழம். From here, from here,
Mango ฮะ
from the Phetchaburi,
อะไรนะคะ What?
Phetchaburi mango,
Mango โลละเท่าไหร่
Phetchaburi.
อะไรนะคะ
No no no, okay okay. <laughs> Uh,
I don't know. <laughs> You speak English?
yeah, yeah, English, but I want to eat the food, rice, something.
Again.
Food, food.
Fruit ผลไม้
Yeah, yeah, yeah. Uh, rice, rice, eat.
ข้าว
Ah, cow, cow.
แพ้ อะไร Hello.
Hello. Food.
อะไร อาหารตามสั่งอาหารตามสั่งเนี่ย you Yes.
Ah, yeah, they are open.
เอ๊ะ
Okay, okay, thank you. இங்கே பாருங்க, ஒரு ஆள் குடும்பி தேவர் வாரார். ஆ, இது பெண் தான் பாருங்க. இங்கே இருக்கு சாப்பாடு கடை. பேர் ஃப்ரைட் ரைஸ் போடு. உங்களுக்கு ஆங்கிலமும் தெரியாது, தமிழும் தெரியாது. Fried rice, fried rice, this rice, fries, fried.
ครับ Eat like food
Yeah, yeah, yeah.
ผัดกะเพราได้แล้วครับ
Fried rice.
ข้าว ผัดกะเพรา
Ah, cow, cow. This, this rice, cow, cow.
ไข่เจียว หนึ่งกล่อง ได้ครับ
Ah, ah. Yeah, yeah, yeah. Yeah, yeah தான் போட தெரியும் எனக்கு. என்ன இதா இருக்கு சட்டி, முட்டை, இது என்ன topping,
อ่า ท็อปปิ้ง ท็อปปิ้งใส่ จะใส่ นะครับ โอเคเอาอะไรดีครับ
topping. Okay, okay. May yeah, yeah, yeah. Okay. இப்போ ஃப்ரைட் ரைஸுக்கு சொன்னான் பாருங்க. எண்ணெயெல்லாம் வடிய வைக்கிறதுக்காக வேண்டி அந்த இரும்பு இதில் கிரில்ல போடினோம். பேர் குடும்பமாகவே ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னுக்கு சின்ன சின்ன கடை இருக்கும் பாருங்க. இப்படித்தானே வேல் ஒரு பகுதி நேரமாக உழைக்கணும், முழு நேரமாக ஒரு வேலை செய்து கொண்டிருப்பினோம். இப்போ ஃப்ரைட் ரைஸுக்கு சொன்னாலே சோறு எடுக்க போயினோம்
เอาเครื่องอะไรมั่ง
பாருங்க. முட்டை பொரியலும் சோறும் போட்டு ஃப்ரைட் ரைஸ் செய்ய போயினோம்.
อันนี้ของใครมั่งเนี่ย
Chicken fried rice.
This one okay, thank you. சாப்பாடு வந்துட்டுது. This here okay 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 thank you so much. கப்புனாத்தா okay. இதான் சாப்பாடு பாருங்க, ஃப்ரைட் ரைஸ் வித்தியாசமாக எப்படி இருக்குமான்னு சொல்லி இந்த ஊரில் யாழ்ப்பாணத்து சாப்பாடு, குட்டி யாழ்ப்பாணம்னு சொல்லலாம். இது வந்து ஃபிஷ் சோஸ். கூடுதலாக வந்து வியல் வந்து வேண்ட சாப்பாடுக்கு மீன் சோஸ் தான் விட்டு சமைக்கிறவ. நல்லா இருக்கு. இவ்வளோ நேரம் சாப்பிட்டோம் தானே. இப்போ வந்து இந்த இடத்துல இருக்கிற மரங்கள் செடி கொடிகளை காட்டுற என்ன மாதிரியான இயற்கையோட சேர்ந்து இருக்கிற சப்போட்டாவே ஏதோ ஒரு மரம், நித்திய கல்யாணி பூ. இது வந்து நான் இப்போ பேங்காக் நகரத்துலேருந்து கிட்டத்தட்ட இருநூறு கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கேன். நான் வந்து சின்ன குடிசை வீடுகளும் இருக்குது. பரவாயில்ல, வசதியாக இருக்கிறோம். அதாவது சாப்பிட்றது சித்தி சாப்பாடு, வேலை இங்கே, வேறு வந்து சுற்றுலா செய்யணும். மற்றது வந்து இவைய மொழி தான் இவைகள் கூடுதலாக பாவிக்கிற. கூடுதலாக என்ன நூற்றுக்கு நூறு வீதம் அதைத்தான் பாவிக்கணும்னு சொல்லலாம். இது பாருங்க அன்ன முன்னா பழம். ஹலோ, இந்த அன்ன முன்னா பழம் பழுத்துட்டுதோ? இல்லை, பிஞ்சு. இது அவரால் அந்த வீடு. இப்போ போனார் அவற்ற வீடு. நெல்லி மரம். நல்ல மரியாதை கொடுக்கணும் ஆக்களுக்கு இந்த வீட்டுக்காரர். இந்த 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 இடத்துல இருக்கிற ஆக்கள். பாருங்க மாமரம். அதில் காட்டினா தானே சில சில மாம்பழங்கள் எல்லாம் இங்கே இந்த இடத்துல தான். பாருங்க இந்த ரோட்டு கரையில எல்லாம் மாமரம். இதில் ஒரு வீடு, பழைய காலத்து வீடு மாதிரி கிடக்கு பார்க்க. அமைதியான ஒரு கிராமம் பாருங்க எப்படி இருக்குதுண்டு. இது வாழைத்தோட்டம். இந்த இதுக்குள்ளேயே மூன்று மாமரம் நிற்குது. இங்கே இந்த மாமரம் சின்னன் இப்போ பூக்குது பாருங்க, பூக்காலம். இலங்கையில் யாழ்ப்பாணத்துல எல்லாம் பூக்க தொடங்கி போடுது. இறவிட்ட விளையாட்டு இருக்குது. ஏதோ மூடி வச்சுக்கணும். பானை இந்த இடத்துல நிறைய இருக்குது. என்னன்னு தான் பார்ப்போமே. பழம் பழுத்து பழுதா போதும். இது என்ன மாதிரி பழம்னு தெரியல, அழுகி போடுது நிறைய. இங்கே பாருங்க வா இந்த பழங்கள், வாழை மரம், வாழை குழா போட்டிருக்குது, வாழைக்குலை, இந்தா வாழைப்பொத்தி.
சமையல் கட்டு அங்கே சமைக்கிற இடம் இருக்குது. நல்லா சமையல் செஞ்சாக்களோட வந்தால் வடிவாக சமைச்சு சாப்பிடலாம். இயற்கையான இடம். உங்கள் தோடம்பழம் பாருங்க, இது நல்லா பெருசாக வரும்னு நினைக்கிறேன். இப்போ நான் உள்ளுக்கு போகிறேன். பாம்பு பூச்சி இங்கே கூட இருக்குது. விஷ பாம்பு எல்லாம் இருக்கா இங்கே பாருங்க. இந்த பெரிய தோடை, வா வாழை மரம், இஞ்சால தோடை, மஞ்சளோ இது. ம் ம் இல்லை இல்லை, இது அந்த வடிவுக்கு வைக்கிறது. இங்கே பனை மரம் சொல்லி வாய் முடியல. நூறு மீட்டருக்கு ஒரு பனை மரம் இந்த இடத்துல இருக்குது. சில இடங்கள்ல பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குது. இந்த ரோட்டுக்குள்ளே ஓட்டை போட்டு வச்சுக்கிட்டாங்க. கீழால தண்ணி போகுதோ? அட கீழால கான் பாருங்கோ. இங்கே ரோட்டுக்குள்ளே ஒரு வாய்க்கால். நல்ல இதான் முறை. பழைய கட்டிடம் கொண்டு உடைஞ்சு போட்டு நடந்து நடந்து நல்லா நான் இங்கே தூரம் வந்துட்டேன். நீங்களே பார்த்துறீங்களா நான் எப்படி இருக்குது இந்த இடம்னு சொல்லி. நான் நாங்கள் அங்கே பாட்டு படிக்கிறோம். அந்த இடத்த தேடி தான் போய் கொண்டிருக்கிறோம். ஏன்னா கஞ்சா கடைன்னு சொல்லலாம். கஞ்சா கஞ்சா ஃபார்மசி பார்த்தீங்களா? கஞ்சா ஃபார்மசி எல்லாம் இப்போ தான் காட்டு பார்க்குறீங்களான்னு நினைச்சால் இப்போ லைக் ஒன்று தட்டி விடுங்க. ப்ரொமோஷனுக்கான்னு சொல்லலை, எப்படியும் இருக்கான்னு சொல்லி காட்டுதான். இதுதான் கஞ்சா ஃபார்மசி. என்ன இது? அந்த ஜிடிஏ வைசிட்டின்ற அந்த அது லோகோ மாதிரி கிடக்குது பாருங்க. அவ்வளோ தானோ? ஓ, இதுக்குள்ள அலங்கியோ எல்லாம் சின்ன சின்ன ஒழுங்குகள். ஐயையோ, டோக்கி டோக்கி இதில் திறந்து விட்டாலே ஆபத்து தான் நாங்களுக்கு. பொல்லாத நாயல் நிற்குது. தாய்லாந்தில் அதான் பிரச்சனை. கிராமங்களுக்கு வந்தவங்க இடங்கள் மாதிரி தான் இங்கே நாயலாக விட்டு விட்டுட்டு இருக்கிறோம். அப்பி விட்டுச்சுன்னா சோழி முடிச்சுது. நல்லா இருக்குது. இதுக்குள்ளுக்குள்ளால போனால் மற்ற பக்கம் போகலாம். ஏன் தேவையில்லாத வேலை. இந்த பாருங்க, இந்த வீட்டை கோழி, இது கோழி கோழி குஞ்சு வெள்ளடியங்கோழி போல.